So வணக்கம் நண்பா, நான் தான் K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த ஒரு ரோஸ் கலர் டோக்கனுங்க, zombie டோக்கன்னு நம்மகிட்ட எவ்வளோ இருக்குன்னா ஆயிரத்தி முந்நூறு இருக்குது. இப்போ அதை வச்சு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். என்னதை பண்ணேன்னு எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. இந்த கிரானைட் பண்ணலாமா இல்லை எக்ஸ்எம்எட் எடுக்கலாமா? இன்னும் ஒரே ஒரு நாள் தான் டைம் இருக்குன்னு ஒரு நாளில் இந்த ஈவெண்ட்டு போயிடும். நான் ஒரு முந்நூறு சேர்த்துனா அந்த ஏ நைன் ஃபோர் இந்த எக்ஸ்எம்எட்டு ரெண்டுமே எடுத்துடலாம். கன் ஸ்கின் மேலே ஆசை. அப்புறம் இது ஒரு கிரேனைடு. இந்த கிரேனைடு என்னன்னு தெரியல, கலெக்ஷனுக்கு இருக்கணுன்ற ஒரு ஆசை. அப்புறம் இன்னும் நிறைய எடுத்த ஈவன் எம் டென்னு அப்புறம் யூஎம்பிலாம் எடுத்தது ஒரு வீடியோ இருக்குது. அது இன்னும் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு இல்லை மூணு நாள் கழிச்சு வரும். ஏன்னா ஒரு ஆப் வந்து எடிட்டிங் பண்ணி போடுவேன், அந்த ஆப்பை எடுக்கலை. அதனால் சரி நாளைக்கு போட வீடியோ இல்லையே அப்படின்னால இப்போ இன்றைக்கி இந்த ஒரே ஒரு இது எடுக்கிறத மட்டும் வீடியோ எடுத்திருக்கேன். யூஎம்பிலாம் எடுத்துட்டேன். இருங்க அந்த வீடியோ எப்பவுமே காட்டிக்கிறேன். ஒரு எம் ஃபோர் ஏ ஒன் எடுத்துட்டேன், யூஎம்பி எடுத்துட்டேன், எம் டென் எடுத்துட்டேன். இந்த ஒரு ரூ ட்ராகன் முட்டை உடஞ்சி இதோட குட்டி வெளியே வர்ற மாதிரி இதையும் எடுத்துட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு வீடியோ மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோவில் வந்து வரும். அது ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துடும் அந்த வீடியோ. ஸோ இது அடுத்த நாள் வீடியோ போடுறது நமக்கு வேறு வீடியோ இல்லையே அப்படின்னால இந்த ஒரே ஒரு இதை எடுக்கிறத வீடியோவில் நம்ம நம்ம சேனலில் போட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்கணும், லைக் நாங்கள் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, கிட்டத்தட்ட இப்போ ஒரு அஞ்சு ஏழு நாளாக சரியாகவே நான் கேம் விளாட்றேங்க. அதாவது இந்த zombie கேமாக தான் விளாட்றேன். என் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இன்வைட் பண்ணாங்க, என் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் விஸ்வான், ஜாக்கின்னு நிறைய பேர் இன்வைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேமுக்கே போகல, ஃபுல்லாகவே இந்த zombie mode தான் ஆடிட்டு இருக்கேன். சரி, இந்த கிரேனைட் எடுத்துருவோம் சரிங்களா. கன் ஸ்கின் கூட அப்புறம் பார்த்துக்கலாம். கிரேனைட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி இருக்குது. சரி வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு நூறு டோக்கன் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டோக்கன் சேர்த்து வச்சு நான் அந்த இது எப்படியாட்டும் எடுத்துருவேன். எது வாயில இருந்துச்சு அந்த குளோபல், சாரி சரி அந்த கன் ஸ்கின் எடுத்துணுன்னு இருக்கேன். இதான் அந்த கிரேனைட்டோ எஃபெக்ட் இவ்வளோ இது கண்ணு மாதிரி இருக்குது பார்க்க. ஐ கிரேனைட்டு கலரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் ஓகே, கிடச்சது பெரிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ண பாய், சி you, tata. அப்புறம் புயா பஸ்ஸுக்கு டைமண்டு வீக்லி போட்டேன், அந்த வீக்லி முதல்ல காட்டிக்கிறேன். இந்த வீக்லி நான் மாறி இருக்கும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு போட்டால் வீக்லி எவ்வளோ இரநூறு டைமண்டு கொடுக்காம பார்த்தீங்களா, அந்த இரநூறு டைமண்ட் அப்படியே கொடுத்துருந்தாங்க. நான் கொடுக்க மாட்டான்னு நினச்சேன், நான் இரநூறு டைமண்ட்லாம் கொடுத்துட்டான். இன்னும் எத்தனை நாள் வீக்லி இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இன்னும் அஞ்சு நாள் வீக்லி கிடக்கு. அஞ்சு நாளில் எப்படியும் ஒரு நூற்றம்பது நூற்றி எழுபது டைமண்ட்டு வரும் புயா பஸ்க்கு. புயா பஸ்க்குன்னு எத்தனை நாள் டைம் கிடக்கு? இன்னும் ஆறு நாள் ஒரு ஹவர் கிடக்கு. Okay okay bye, see you, tata.
Chegou a hora, solta o som.